இது வந்து ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷன். இது வந்து என்னென்ன மிஷின்ஸ் வந்து நம்ம பயன்படுத்த போறோங்கிறத இது பண்ண போறோம். ரெண்டாவது ரேண்டமைசேஷன் வந்து நம்ம ஒரு வாரம் கழித்து நடைபெறும். அதுல வந்து எந்த மிஷின் எந்த போலிங் ஸ்டேஷன் போக போகுது அப்படிங்கிறத வந்து அந்த ரேண்டமைசேஷன் வந்து நம்ம முடிவு பண்ணுவோம். அதுபோக வந்து விக்ரவாண்டி அசம்பிளி இடைத்தேர்தல் சம்பந்தமா பறக்கும்படை, அதே போல நிலையான கண்காணிப்பு குழு ரொம்ப தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து நம்ம மாவட்டத்தில் 10,85,600 ரூபாய் கேஷ் வந்து பறிமுதல் செய்திருக்கிறோம். அதே போல ஒரு 10,35,000 ரூபாய் பெருமானமான லிக்கர் மற்ற பொருட்கள், எவர் சில்வர் பாத்திரங்கள், இது போன்ற பொருட்கள் வந்து நம்ம வந்து சீசர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் 21,20,000 ரூபாய் பெருமானமான பொருட்கள் பிளஸ் கேஷ் வந்து நம்ம பறிமுதல் செஞ்சிருக்கிறோம். அதுபோக வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், தேர்தல் நன்னடத்தை விதிகள் மீறலுக்காக 47 வழக்குகளும் நம்ம மாவட்டத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த கண்காணிப்பு குழுக்கள் தீவிரமாக பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மாவட்டம் முழுவதுமே இந்த கண்காணிப்பு வந்து தீவிரப்படுத்திருக்கிறதும், தேர்தல் நெருங்கிறதுனால எல்லா இடங்களையுமே வந்து க்ளோஸாக நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். Thank you. முடிஞ்ச பிறகு அதை பரிசீலனை பண்ணி பண்ணுவோம். இப்போ நமக்கு
இல்லை, இப்போ அவங்க அதை அறிவிக்கிறதுக்கு காரணம் மாவட்ட நிர்வாகத்தோட தொய்வான பணின்னு சொல்லலாமா, இல்லை பிளாக்மெயில் சொல்லலாமா?
இல்லை, அது அவங்க நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும். இல்லை, நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
எங்களை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் நம்ம ஏற்கனவே செஞ்சு கொடுத்துருக்குறோம். Thank you. Ballot யூனிட்டை பொறுத்தவரை 625 பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட் வந்து 511, விவிபேட் வந்து 495. 4, கண்ட்ரோல் யூனிட் 344 அண்ட் விவிபேட் 358. ஸோ இது நம்முடைய ஏற்கனவே இருக்கிற ஸ்டாக் வந்து பொறுத்தவரை 495 விவிபேட் நம்மகிட்ட இருக்குது. அதுல 358 Thank you. Ballot யூனிட்டை பொறுத்தவரை 625 பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட் வந்து 511, விவிபேட் வந்து 495 பிளஸ் ஒரு நோட்டா 13. அதனால ஒரு இவிஎம், ஒரு பேலட் யூனிட் தான் நம்ம பயன்படுத்த போறோம். அதனால ஒரு பேலட் யூனிட் ஒரு